ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்கள். இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு எதிரியான குரு வக்ர நிவர்த்தி அடையிறதுனால குடும்பத்தில் சில நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பூமி தொடர்பான ஆதாயம் ஏற்படும். ஆனால் பணம் சார்ந்த விஷயங்கள் சற்று பதட்டத்தை ஏற்படுத்தும். உங்ககிட்ட எல்லாம் பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது. ஆனால் அது இப்போ எடுக்க முடியலங்கிற பதட்டம், எடுத்தால் நஷ்டமாகுமேங்கிற பதட்டம், அதாவது உங்களுடைய முதலீடுகளில் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். பொறுமையை கடைபிடித்தால் உங்களுக்கு தனயோகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் ராசிநாதன் உச்சபலத்தோடு இருக்கார் இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும். அந்த இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கலைத்துறை நண்பர்கள், மீடியா தொழில் செய்பவர்கள், எதிர்பாலினத்தவர்களுக்கான பொருட்களை வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் அமோக பலன்கள் ஏற்படுறதுக்கான சுய முயற்சியினால செல்வாக்கை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான சாதகமான நாட்கள், அதாவது மார்ச் மாதத்தில் சாதகமான நாட்கள் மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்காம் தேதி நான்காம் தேதி மதியம் ஒரு மணி வரை. அதன் பிறகு ஆறாம் தேதி இரவு பத்து மணி முதல் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று இரவு பத்து மணி வரை. அதுக்கப்புறம் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் உங்களுக்கு சாதக பலன்களை ஏற்படுத்துகின்ற நாட்களாக இருக்கும். நீண்ட நாட்களாக உங்களுடைய பணப்புழக்கத்தில் இருந்த தடைகள் விலகும். பணத்தில் பண தட்டுப்பாடு இருந்ததுன்னா அதெல்லாம் இனிமேல் ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துகின்ற நாட்கள் சொன்னது போல சங்கடமான வார்த்தை குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற நாட்கள் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள். அது என்னைக்குன்னு பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா மார்ச் பதினொன்றாம் தேதி ராத்திரி பத்து மணிலேருந்து மார்ச் பதினாலாம் தேதி ராத் காலை ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். மார்ச் பதினொன்று ராத்திரி பத்து மணிலேருந்து மார்ச் பதினாலு காலை ஒன்பது மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டம நாட்களில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா உங்களுடைய வார்த்தைக்கு பலம் சேர்க்கும். ஆனால் அதுவே அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இரண்டாம் இடத்துல இருக்கிற குரு பார்வையில சந்திரன் வரார். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அஷ்டமஸ்தானத்துல. ஆனால் அதே சமயம் அந்த பலம் உங்களுக்கு பலவீனமாகவும் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. பலவீனமாக எப்படி மாறும்? பணம் வந்ததுன்னா தலகணம் வரும். தலகணம் வந்ததுன்னா எடுத்தெறிஞ்சு பேசுகிற வார்த்தைகள் வரும். எடுத்தெறிஞ்சு பேசி பேச ஆரம்பிச்சிங்கன்னா எதிரிகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஒன்றுலேருந்து ஒன்று, ஒன்றுலேருந்து ஒன்றுன்னு இப்படியே போகும். அதனால் கவனமாக பேசுகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்த இளம் ஆண் பெண்கள், அதாவது வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு தங்களுடைய முயற்சியில் வெற்றி அடையறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் வாக்கு வன்மையின் காரணமாக வருமான அதிகரிப்பை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் எதிரிகளை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் இந்த ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்ப தலைவிகள் ரிஷபராசியில பிறந்தவங்களா இருந்தால் குடும்பத்துல சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கான யோகத்தை ஏற்படுத்தி அதன் காரணமாக கடன் வாங்கும் சூழ்நிலை ஏற்படுத்துவார்கள். உங்களுடைய வசதி வாய்ப்புகள் பெருகுகின்ற நேரம் உங்களுடைய திறமை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். எதிரிகள் அடங்கி போவார்கள். எதிரிகளை பேச்சு சாதுரியத்தினால் வெற்றி கொள்வதற்கான யோகம் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசியில பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் தங்களுடைய படிப்புக்கு உண்டான ஆதாயத்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. படிப்பு சம்பந்தமா நீங்க எடுத்த முயற்சி வெற்றியை தந்தாலும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்க படிப்பு சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில வந்து பெரிய லாபம் இருக்காது. பட் இருந்தாலும் அந்த படிப்பு பெரிய படிப்பு படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுல ஒரு தேக்க நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தொழில் கல்வி சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும். நீங்க ஐடிஐ சம்பந்தமா படிக்கிறதா இருந்தா ரொம்ப சூப்பரான டைம். அதே சமயம் உழைப்புக்கேற்ற படிப்பு இருக்கணும். நீங்கள் படிக்கிறது ஒன்று, ஆனால் வேலை செய்கிறது ஒன்று. இல்லை படிப்பு வேலைக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு படிப்பு படிச்சிருக்கேன் அப்படின்னு புலம்ப ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு பதவியை கொடுக்காது, இழப்பை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. இதில் பத்தாம் இடத்துல சூரியன் இருக்கார் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும். அதனால் உங்களுக்கு மேலதிகாரிகளின் செயல்பாடுகள் சற்று எரிச்சலை கொடுத்தாலும் அலைச்சலை கொடுக்கும், உடல் சோர்வை தரக்கூடிய வகையில் இருக்கும். இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதத்தில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ரகசியங்களை பா காது பாதுகாப்பதற்கு முயற்சி எடுக்கணும் மாத பிற்பகுதியில் இருபது தேதிக்கு மேலே. ஏன்னா ரகசியங்கள் ரகசியமாக இருந்தால் தான் பிரச்சனை இல்லை. ரகசியங்கள் வெளிப்பட்டதுன்னா உங்களுக்கு அனாவசியமான மன உளைச்சல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் உங்களுடைய நட்புகள் உதவிகரமாக இருக்கக்கூடிய வகையில் இருப்பாங்க. அதே சமயம் தொழில்துறையினருக்கு இன்று அமோ இந்த மாதம் அமோகமான பலன்கள் ஏற்படும். ஏன்னா பத்தாம் இடத்துல செவ்வாய் இருக்கார். பத்தாம் இடத்துல செவ்வாய் வந்தாலே உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது நல்லதாக இருக்குது, ஆனால் எல்லாத்துக்கும் பதட்டப்படுறீங்க, டென்ஷன். காரணம் என்னென்னா உங்களுக்கு ஆர்டரும் வந்திருக்கும், அதுக்கேற்ற மாதிரி பணமும் இருக்குது. ஆனால் ரொட்டேஷனுக்கு பணம் இருக்குது, ஆனால் அந்த ஹேண்டில் பண்ணுறதுக்கு உண்டான அந்த மிஸ்மேனேஜ்மெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நெருப்பு சம்பந்தமான தொழில் செய்யக்கூடிய கேட்ரிங் பண்ணுறவங்க, அது தங்க நகை ஆசாரிகள், நெருப்பில் வேலை பண்ணுறவங்க, ஃபர்னேஸில் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் சற்று உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். காரணம் என்னென்னா நான்காம் இடத்தை சூரியன் செவ்வாய் சேர்க்கை பார்க்குறாங்க முதல் பதினான்கு நாட்களுக்கு.
பதினாலாம் தேதி மார்ச் பதினாலாம் தேதி சூரிய பெயர்ச்சி ஆகும்பொழுது உங்களுக்கு அரசாங்க ரீதியாகவோ இல்லை ஒரு ஆர்கனைசேஷன் ரீதியாகவோ மரியாதை பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் ஃபாரினுக்கு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த டைமில் முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கான யோகம் இருக்குது. இதே சமயத்தில் இந்த டைம்லேயே, அதாவது மார்ச் மாதத்தில் செவ்வாய் பத்தாம் இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள் ஆதாயத்தை கொடுக்கும். நீங்கள் நிலம் சம்பந்தமாக ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, குவாரி வச்சுருக்கிறவங்க, இல்லை சொந்தமாக நிலம் வச்சு விவசாயம் பார்க்குறவங்க, இந்த மாதிரி தொழில் பண்ண நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழில் அபிவிருத்தி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா இந்த ரிஷப ராசியில் பிறந்தவங்க பேச்சை தொழிலாக கொண்டவர்களாக இருந்தால் வக்ர புத்தியை வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. அந்த மாதிரி வா வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா சிக்கல் அதிகரிக்கிறதுக்கான, எதிரிகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் உங்களுடைய பயிற்சி சாமர்த்தியத்தில் அதிகாரி எதிரிகளை வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுவீங்க. ஆனால் அஃபீஷியல் அதிகாரிகள்கிட்ட நீங்கள் குதர்க்கமாக பேசினீங்கன்னா அது உங்களுடைய வளர்ச்சியை தடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரிஷபராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை பசுமாடுகள், குறிப்பாக வெள்ளை பசுமாடை காட்டிலும் கொஞ்சம் லைட் ப்ரௌனாக இருக்கணும். அதாவது ஸ்வர்ண கபிலா வகை மாடுகள். அந்த ஸ்வர்ண கபிலா வகை மாடுகள் தான் வந்து ஸ்ரீரங்கம் கோயில்லையும் திருப்பதி கோயில்லையும் முதல்ல சுவாமிக்கு வந்து சுப்பிரபாத தரிசனத்தப்போ போயிட்டு தங்களுடைய தரிசனத்தை பார்த்துட்டு வரும். தங்களுடைய தரிசனத்தை கொடுத்துட்டு தாங்களும் அந்த தெய்வத்தினுடைய தரிசனத்தை பார்த்துட்டு வரும். ஸோ அப்பேற்பட்ட வகை மாடுகளை, ஏன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் எப்போவுமே கொஞ்சம் படாடோபம், கொஞ்சம் ஹை கிளாஸ். அதுக்காக ஹை கிளாஸ்னால் உடனே உங்களோட கேரக்டரை சொல்ல, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே டாப் லெவலில். நீங்கள் உங்கள்கிட்ட எந்த மிருகம் பிடிக்கும்னு கேட்டால் பசுமாட்டுக்கு அடுத்து யானை தான் சொல்லுவீங்க. ஸோ அந்த மாதிரி பசுமாடுகள், ஸ்வர்ண கபிலா வகை பசுமாடுகள், அதில் வெள்ளையாக இருந்ததுன்னா இன்னும் விசேஷம். வெள்ளை வகை நாட்டு பசுமாடுகளை நீங்கள் இந்த வா இந்த மாதம் முழுவதுமே தினமும் காலையில் ஒரு அருகம்புல்லை கொடுத்துட்டு உங்கள் வேலையை துவக்குங்க. வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து கஷ்டங்களையும் அந்த கோமாதா எடுத்துக்கொண்டு உங்களுக்கு நல்லவைகளை மட்டுமே வழங்குவாள். உங்கள் ராசிக்கான மார்ச் மாத பலன்களை இப்பொழுது பார்த்தீர்கள். இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வர வேண்டும்ங்கிறது தான் நம்மளுடைய பிரார்த்தனையாக இருக்குது. அதே சமயம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கான பலன்களை இந்த கோச்சார பலன்களோட கம்பேர் பண்ணி பார்க்கறதுக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதக விவரங்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலையோ அல்லது டைரக்ட் அப்பாயின்மெண்ட் எண்ணிலையோ நீங்கள் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இல்லை வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பலன்கள் ஃபோன் பண்ணியும் கொடுக்க முடியும், ரெக்கார்ட்லேயும் அனுப்ப முடியும்.
இதற்கு தேவைப்படுபவர்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதம் இனி வரும் நாட்கள் உங்களுக்கு அனைத்து விதமான க்ஷேமங்களையும் வழங்க வேண்டும். நீங்கள் அந்த க்ஷேமங்களால் நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும், ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.